வாக்கப்பட்டு வீடு வந்த பொண்ணு வாழா வெட்டியாச்சு. காக்கப்பட்டு போராடின பொண்ணு மாயமாயி போச்சு. சேர்க்கப்பட்டு குறி சொல்ல கண்ணுக்கு தெரிஞ்ச நந்தவனம், கண்ணுல படாத தேவதை, இது ரெண்டும் சேர்த்து வைக்க குறி சொல்ல போறேன்.
நீ யாரு, எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னை அங்கேயே தடுத்திருந்தா நீ என் கண்ணுல படாம மறைஞ்சிருப்ப. ஆனா இந்த இடத்துல என் மந்திர தந்திரம் மட்டும்தான் வேலை செய்யும். உன்ன மாதிரி நல்ல சக்தி எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என்ன பண்ணுவீங்கன்னு இந்த காலனுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நல்ல சக்தியை ஒண்ணும் இல்லாம ஆக்குற என் கமண்டலக்காளியோட மந்திர கயிற இந்த வீட்டுல கட்ட வச்ச. நான் நினைச்ச மாதிரியே ஒவ்வொன்னும் நடந்துகிட்டு இருக்கு. ஆட விடுறது உன்னை அனுப்புனவ பார்த்த வேலை தான். உன்னை இங்கிருந்து ஓட விடுறது இந்த காலனோட வேலை. உன்னை குறி சொல்ல சொல்லி அனுப்பிட்டு அவ காத்துட்டு இருக்கா. அதே நினப்புல அப்படியே இருக்கட்டும். உன்னை ஆக்குனது அந்த அம்மன் சக்தினா உன்னை உரு தெரியாம சாம்பலாக்க போறது இந்த காலனோட சக்தி. ஜெய் கமண்டல காளி.
வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுரு. வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுரு.
ஏய் கௌரி, நீ கடைசி ஆயுதத்தையோ இழந்துட்டு நிராயுதபாணியா நிக்கிற. இங்க இருக்கிற துர்காவை உன்கிட்ட வர வைக்கிற எல்லா திட்டத்திலையும் நீ தோத்து போயிட்ட. இன்னும் இருக்கிறது ரெண்டே நாள் தான். அந்த மந்திர கட்டுக்குள்ள நீ என் கட்டுப்பாட்டுல இருக்கிற இந்த நாலு நாளும் உனக்கு நரகமா இருக்கும். அடுத்த ரெண்டு நாள் முடிவுல அவளை என் கமண்டல காளிக்கு நரபலி கொடுத்து நான் நினைச்சதை அடைஞ்சிடுவேன். இந்த நாலு நாள் உன்னை நான் கட்டி போட்டுட்டேன். இன்னும் இருக்க போறது ரெண்டு நாள் தான். இது எனக்கு பெரிய விஷயம் இல்ல. ஜெய் கமண்டல காளி.
அக்கா,
வரிசையா கெட்டதாவே நடக்குதே இந்த வீட்ல.
அடுத்த ஆறு நாளைக்குள்ள அந்த பொண்ணு உன் வீட்டை விட்டு வெளியில போயே ஆகணும். நீங்க ஏதாவது சூழ்ச்சி பண்ணி கூட அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிருங்க. அந்த ஆறு நாளைக்குள்ள அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியலன்னா அடுத்து உங்க பரம்பரையே இருக்குமான்னு சந்தேகம்தான்.
அந்த அகோரி சொன்ன மாதிரியே எல்லாம் நடக்குதே.
அக்கா, இதுக்கு முன்னாடி இந்த வீட்ல இந்த மாதிரி நடந்ததே இல்ல. நேத்து நைட்டு முழுக்க நாய் ஊளையிட்டு அழுதுகிட்டே இருந்துச்சு. இப்ப என்னடானா செடி தொட்டி சுக்கு நூறா உடைஞ்சு போய் கிடக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
வெள்ளம் தலைக்கு மேல போயிடுச்சு. அந்த அகோரி சொன்ன மாதிரி இப்ப நடந்துகிட்டு இருக்கிற எல்லாமே இந்த குடும்பம் அழிஞ்சு போறதுக்கான அறிகுறி. அந்த அகோரி சொன்ன ஆறு நாளுக்குள்ள நம்ம குடும்பத்தை காவு வாங்க வந்திருக்கிற அந்த துர்காவை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். இல்லனா நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம குடும்பம் அழிஞ்சு போகும்னு ரொம்ப தெளிவா சொன்னாரு.
அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காக நாமளும் ஒவ்வொரு பிளானா போட்டு அவளை ஒரேடியா காலி பண்ணலாம்னு நினைச்சா அவ என்னடானா நம்ம போட்ட எல்லா பிளானையும் காலி பண்ணி இப்ப நம்மள புலம்ப விட்டுட்டு இருக்கா.
ஆமாக்கா, வீணா சொல்ற மாதிரி நாமளும் அவளை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு என்னென்னமோ பிளான் போட்டோம். ஆனா எதுலயே அவ சிக்க மாட்டேங்கிறா. போதா குறைக்கு நம்ம வீட்ல இருக்கிற பெரியவரும் உங்க கொழுந்தனாரும் அவளை உள்ளங்கையில வச்சு தாங்குறாங்க.
அத்தை சொல்ற மாதிரி அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கோ இல்ல ஒரேடியா க்ளோஸ் பண்றதுக்கோ கஷ்டப்பட்டு உக்காந்து நம்ம பிளான் போட்டா அதுல பாதி பிளான அந்த துர்கா கெடுக்கிறா. மீதி பிளான நம்ம வீட்ல இருக்கிற மாமங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கெடுக்கறாங்க. இது இப்படியே போச்சுன்னா அந்த அகோரி சொன்னது நடந்தாலும் நடந்துரும்.
இல்ல இல்ல, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அப்படி மட்டும் நடக்க விட மாட்டேன். அந்த அகோரி சொன்ன மாதிரி இந்த ஆறு நாளைக்குள்ள அந்த துர்காவை கழுத்தை புடிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியில துரத்துறேன். இல்லனா இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக யார பத்தியும் யோசிக்காம ஒரு கத்தி எடுத்து அவளை நானே குத்தி கொல்றேன். அந்த கடவுள் மேல ஆணையா சொல்றேன், இப்ப நான் சொல்ல போறது கண்டிப்பா நடக்கும். அந்த துர்காவை ஓட வைக்கிறதுக்காகவே அவளை இப்ப இங்க வர வைக்கணும். அவ நம்மள மாதிரி சாதாரணமா டீல் பண்றவ இல்ல. ஒட்டு கேக்குறதுல அவ ஸ்பெஷலிஸ்ட், போட்டு கொடுக்கறதுல பிஹெச்டி பண்ணவ. யார எப்படி எங்க அடிச்சா வலிக்கும்னு நல்லா ட்ரைனிங் எடுத்து வச்சிருக்கிறவ. மொத்தத்துல அவ ஒரு பொம்பளை பஜாரி. அவதான் கோயம்புத்தூர் கோகிலா. அவ ஒருத்தி மட்டும் இங்க வந்தானா இங்க நடக்கிற எல்லாத்தையும் ஒரே நாள்ல தலைகீழா மாத்திருவா.
ஏதோ என் பொண்ணு தெரியாம தப்பு பண்ணிட்டா, இப்ப ரொம்ப வருத்தப்படுறா. அதான் யாருக்கும் தெரியாம காது காதும் வச்ச மாதிரி அவ கருவை மட்டும் களைச்சு விட்டுருங்க. நான் யாரு, என்னோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாம தேவையில்லாம நீ என்னை பகச்சுக்கிற. இதோட பின் விளைவுகளை கண்டிப்பா நீ அனுபவிக்க வேண்டியது இருக்கும்.
இவரை என்ன பண்றதுன்னே தெரியலையே.
ஆ, வீட்ல இந்த பிரச்சனைய பேசாம மாமா கிட்ட சொல்லிடலாமா, இல்ல அர்ஜுன் கிட்ட பேசி பார்க்கலாமா? இந்த ரெண்டுமே இல்லைன்னா பேசாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியதுதான். என்ன பண்றதுன்னு எனக்கே குழப்பமா இருக்கே. ஹாஸ்பிட்டல்ல நிம்மதியா என்ன வேலை செய்ய விட மாட்டேங்கிறாரு. ஏற்கனவே வீட்ல ஏகப்பட்ட பிரச்சனை, இதுல நான் போய் இந்த பிரச்சனைய சொன்னா எப்படி எடுத்துப்பாங்கன்னே தெரியலையே.
ஐயோ, திருட திருட திருட, என் தாலி செயின்! ஐயோ, யாராவது வாங்க! திருட திருட திருட, யாராவது வாங்கல! ஐயோ, என் தாலி செயின்! ஐயோ!
அக்கா, தெரியாம அறுத்துட்டேன்க்கா. அக்கா அக்கா அக்கா, நீங்களா அக்கா? நீங்க இங்க வரீங்கன்னு எதிர்பார்க்கலக்கா. என்னை விட்டுருங்கக்கா.
ஏய் குட்ரா.
அக்கா தெரியாம பண்ணிட்டாக்கா, என்னை மன்னிச்சிருங்கக்கா.
அடச்சி, தெரியாம பண்ற தப்புக்கு தாண்டா மன்னிப்பு, தெரிஞ்சே பண்ற தப்புக்கு என்ன தெரியுமா பேரு? திமிரு. ஆ, இனிமே இந்த ஊருக்குள்ள திமிர்த்தனமா எவனாச்சும் சண்டியத்தனம் பண்ணிட்டு திரிஞ்சீங்க பொழந்து கட்டிடுவா இந்த கோயம்புத்தூர் கோகிலா, புரியுதா? இனி உன்னை இந்த பக்கமே பார்க்க கூடாது. ஓட. ஏ இங்க வா. உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. நீ தங்கராசு மாவு தானே?
ஆமாமா.
உன் வீட்டுக்கார பேர் மருது தானே?
ஆமா.
அதானே பார்த்தேன். எங்க உன் வீட்டுக்காரு?
அவரு வெளியூர் வேலைக்கு போயிருக்காரு.
ஓ அப்படியா, வெளியூருக்கு. சரி, உன் வீட்டுக்காரன் என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கான் தெரியுமா?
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 ம்,
நல்லதா போச்சு. அஞ்சு மாசத்துக்கு உன் புருஷன் வட்டி பணம் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு இந்த செயின் ஒரு நாலு மாசம் வட்டிக்கு தேருமா? தேரும். நீ ஒண்ணு பண்ணம்னே, உன் புருஷக்காரன் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் மீதி ஒரு மாசத்துக்கான வட்டியை கட்டிட சொல்லிரு. அப்புறம் தாலி உனக்கு வேணுமா?
வேணும்.
வேணும்னா உன் புருஷன்கிட்ட சொல்லி நேரா கிட்ட வந்து அசல் பணத்தையும் அஞ்சு மாச வட்டியும் கட்டிட்டு இந்த தாலி செயினை வாங்கி ஒன்றரை காலத்துல மறுபடியும் கட்டிட்டு சொல்ல அம்னி. நான் சொல்றது சரிதானே அம்னி?
ஆமாமா.
டேய், என்னங்கடா வேடிக்கை? உங்களுக்கெல்லாம் வேடிக்கை பாக்குறது தானடா பொழப்பு. ஊருக்குள்ள கண்ணு முன்னாடி கொலை கொலைன்னு எவ்வளவு அநியாயம் நடந்தாலும் மனசாட்சியை காட்டிவிட்டு ஓரமா வச்சுப்புட்டு உங்க கையில ஒரு மொபைல வச்சுக்கிட்டு திரிவீங்கல்ல, அதை எடுத்து ஒரு வீடியோ எடுத்துட்டு அது யூடியூப்ல போட்டு பணம் சம்பாதிக்க பேரு சம்பாதிக்க. தூ, வெக்கம் கெட்டவங்களா, வேற பொழப்பு இல்லையா? ஓடுடா ஓடு. நீ என்ன இங்கே நிக்கிற? இது வேணுமாக்கும்?
ஆமாமா.
ஆ, தர முடியாது. சோடா குடிக்கிறியா?
ஆஹா, வேண்டாம்மா.
வேணா, வீட்டுக்கு போ. போயும் புருஷங்காரன் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் சொல்லு இந்த கோயம்புத்தூர் கோகிலா வந்துட்டான்னு. போடி போ. இவனெங்க காணோம், ஓடிட்டானா? இந்த கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்து போச்சு. இந்த களவாணி பையனால நமக்கு லாபம், அதிர்ஷ்டம்தான்.
கோகிலா,
ஏனுங்க அகிலா நீ காவிரி அண்ணி எப்படி இருக்கீங்க?
வாங்க நாத்தனாரே.
நான் இப்ப வருவேன்னு நீங்க யாரும் எதிர்பார்க்கலல்ல? அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து இந்த கோயம்புத்தூர் கோகிலாவ மறந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். ஓஹோ, குடும்பத்தோட போய் சாமி கும்பிட்டு வரேன்னு எல்லாருமா சேர்ந்து போய் இந்த உலகமாக அழகியதான் வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்தீங்களாக்கும். நான் கூட பார்த்தாக்க சீக்கு வந்த கோழி கணக்கா நோஞ்சானா இருப்பான்னு நினைச்சேன். பரவாயில்லைங்க, சும்மா சொல்லக்கூடாது, பார்க்க நல்லா பளபளன்னு கொஞ்சம் பாலிஷா தான் இருக்கா. அதான் நம்ம அசோக வலிக்கு விள வச்சிட்டா போல இருக்கு. என்ன கண்ணு வந்ததுல இருந்து மட்டும் வக்கனையா பேசுறாளே, இந்த சிரிக்குமாவ யாருன்னு பாக்குறியாக்கும்?
அப்படிலாம் இல்லைங்க.
ஐயா அப்படியே பார்த்தாலும் தப்பில்ல கண்ணு. இருந்தாலும் நான் யாருங்கிறத என் வாயிலேயே சொல்லிடுறேன் கண்ணு. ஏன்னா யார் இவ சம்மந்தமே இல்லாம வீட்டுக்குள்ள புதுசா வந்து இம்புட்டு ஸ்கோர் பண்றாளேன்னு நினைச்சிட கூடாதுல்ல. என்ன அண்ணியாரே, நான் சொல்றது கரெக்டு தானே?
நீ இது வரைக்கும் சொல்லி எது தப்பா போயிருக்கு? எல்லாமே கரெக்ட் தான்.
ஆ,
நீ சொல்லு, உன்னோட அண்ணி அண்ணி நாங்க ரெண்டு பேரும் நீ பேசுற அந்த அழக காது கொடுத்து கேட்டு ரசிக்கணும்.
இங்க பாருடா, இந்த நாத்தனார் மேல உங்க ரெண்டு பேருக்கும் அம்பிட்டு பிரியமா?
ம்.
நம்பிட்டங்க அண்ணியாரே. கண்ணு, என்ற பேரு கோகிலா. ஆனா எல்லாரும் என்ன கூப்பிடுறது கோயம்புத்தூர் கோகிலான்னு தான் கூப்பிடுவாங்க. காரமடை பக்கத்துல காலு மேல காலு போட்டு உட்கார்ந்திருந்தா நாத்து நடுறதுல இருந்து நாட்டாமா பண்றவங்க வரைக்கும் என்ன பார்த்தா கும்பிடு போடுவாங்க அம்னி.
நெசந்தா. நான் குனிஞ்சா குனியமுத்தூரு, எந்திரிச்சா எட்டிமடை, இடிச்சா சிங்காநல்லூரு, உட்காந்தா உக்கடம், போத்தி படுத்தா போத்தனூரு, கவுந்து படுத்தா கவுண்டம்பாளையம். வாடி வேலைக்காரி என் மருமகளே, ஊர் உலகத்துல வேற பொண்ணே கிடைக்கலன்னா இந்த நத்தஞ்சத்த சிரிக்கிய என் அண்ணனுங்க அசோக்குக்கு கட்டி வச்சிருக்காங்க. அண்ணியாரே நல்லா கேட்டுக்கங்க, நானெல்லாம் எப்படி பொண்ணு தேடுவேன் தெரியுமா? மூக்கு சரியில்லை, மொழி சரியில்லை, முடி சரியில்லை, ஊரு சரியில்லை, பேரு சரியில்லை, அப்பம் பேரு சரியில்லை, இனிஷியல் சரியில்லை, கை சரியில்லை, கை சரியில்லை, கால் சரியில்லை, கால்ல போட்டிருக்க செருப்பு சரியில்லை, கட்டி இருக்கிற புடவை சரியில்லை, இழுத்து சொருகுனா கொசுவும் சரியில்லை, இப்படி ஒண்ணு மாத்தி ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. அது மட்டும் இல்ல, சிவகங்கை சேதுபதி ஜமீனு, திருநெல்வேலி சிங்கம்பட்டி ஜமீனு, ஆண்டிப்பட்டி வரசநாட்டு ஜமீனு, பாளையம்பட்டி ஜமீனு, உடையார்பாளையம் ஜமீனு, கண்டமனூர் ஜமீனு, இப்படி பெரிய பெரிய ஜமீனெல்லாம் இந்த சிவவல்லப பரம்பரை ஜமீனோட சம்பந்தம் பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அப்பா ஆத்தன் தெரியாத இந்த அண்ணக்காவடி அனாதையான இவள, இந்த கேடு கெட்ட சிரிக்கிய என் அண்ணனுங்க என்னடானா என் மருமவனுக்கு கட்டி வச்சிட்டானுங்களே. ஏன் அண்ணியாரே, அவனுங்க ரெண்டு பேத்துக்கும் புத்தி கித்தி கெட்டு போச்சா என்ன? ஏன் அண்ணியாரே, அண்ணனுங்களுக்கு தான் அறிவில்ல, உங்க ரெண்டு பேருக்கு எங்க போச்சு புத்தி? இந்த மொகர கட்டையெல்லாம் ஒரு மொகர கட்டைன்னு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வச்சீங்கன்னா அப்புறம் எப்படிங்க நம்ம சொந்த பந்தம்லாம் நம்ம கூட வந்து அண்டுவாங்க? கரெக்ட் தானே? இப்படி ஒரு கேடு கட்ட சிறுக்கிய கட்டி வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்களே. நீங்க பண்ணி வச்ச காரியத்துக்கு மறுபடியும் நான் வந்து உங்க முகரையில முழிச்சிருக்க கூடாதுதான். ஏதோ சொந்த விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் நான் வந்து இங்க நின்னு பேசிட்டு இருக்கேனுங்க.
வந்துருச்சு கொழா ரேடியோ. இனிமே இந்த வீட்ல இருக்கிற குட்டி ஸ்பீக்கர்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும்.
அக்கா, வந்த கொஞ்ச நேரத்திலேயே இடி இடிச்சு மழை பெஞ்ச மாதிரி இருக்க. நாம அவசரப்பட்டு உன் நாத்தனார தப்பான நேரத்துல வர வச்சிட்டோமோ?
பொடி பொடி பைத்தியக்காரி. நம்ம வீட்ல இருக்கிற பெரியவங்க கூட கோகிலா பேசுறத கேட்டா ஆடி போயிடுவாங்க. எல்லாருக்கும் ஒரு காட்டு காட்டிட்டு இந்த மூதேவிய துரத்தி அனுப்பதானே நாம நம்ம நாத்தனாரிய வர வச்சது.
என்ன அந்நியர்களே, உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் அந்த காதுக்குள்ள காது வச்சு குசு குசுன்னு பேசுற பழக்கம் போல போல இருக்கே.
கோச்சிக்காதீங்க நாத்தனாரே, நீங்க வந்து சந்தோஷத்துல நானும் காவேரியும் தலை கால் புரியாம ஆடி போய் நிக்கிறோம். சரி சரி, நீங்க முதல்ல உள்ள வாங்க, உக்காந்து பேசலாம்.
எப்படிங்க எப்படிங்க நானும் வந்துங்க அங்க உட்காந்து பேசணுங்களா? என்னை பார்த்து எப்படிங்க தெரியுது உங்களுக்கு? தா நிக்கிறாளே, இவள மாதிரி மானங்கெட்ட சிரிக்கின்னு நினைச்சீங்களா என்ன?